கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான மாலை வேளையில இந்த யூடியூப் வாயிலாக உங்களை சந்திப்பதிலும் உங்களுக்கு ஆண்டுடைய சத்திய வார்த்தைகளை உங்களுக்கு போதிப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நம் எல்லாரையும் அவர் தெரிந்து கொண்டவராக, நம்ம எல்லாம் முன்குறித்த தேவனாக, நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து அதிலிருந்து உங்களுக்கு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆண்டுடைய நாமத்தினாலே நான் வாஞ்சிக்கிறேன். நாம் ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கவனிக்கலாம். சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் கடைசி வசனம், பதினான்காம் வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். என் அன்பு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆமேன் ஒருவரை நடத்துவதற்கு ஆமேன் ஒருவர் தேவையாயிருக்கிறது. அழகாய் சொல்லுகிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். எனக்கு அன்பான உள்ள இந்த உலகத்திலே இன்றைக்கு அநேக அநேக வழியிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் அநேக விதமான வழியிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு வழிகள் ஏராளமா இருக்கிறபடினாலே கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த உலகத்துல ஒரே ஒரு வழி, மனிதனுக்கு நன்மையை கொண்டு வருகிற வழி, மனிதனுக்கு மேன்மையை கொண்டு வருகிற வழி, மனிதனுக்கு சமாதானத்தை கொடுக்கிற வழி, மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற வழி, மனிதனுக்கு நிம்மதியை கொடுக்கிற வழி எதுவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழி. வழி என்று சொன்னால் வேதம் சொல்லுது மார்க்கம் என்று சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகர் ஆமேன் மார்க்கம் என்று சொன்னால் ஆமேன் அவர்கள் என்னவோ என்று யோசிக்கிறார்கள். ஆமேன். இன்னைக்கு நம்முடைய தேசத்துல மூன்று விதமான ஒரு மார்க்கம் இருக்கிறது. ஆகவே இந்துக்களுக்கு அவர்களுடைய மார்க்கம், முஸ்லிம்களுக்கு அவருடைய மார்க்கம், கிறிஸ்தவர்களுக்கு அவருடைய மார்க்கம். ஆகவே ஒவ்வொன்றும் ஒன்றை போதிக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஒரு மனிதன் தாயின் வயிற்றிலிருந்து தோன்றினது முதல் அவன் இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைகிறது வரைக்கும் ஒருவரை நடத்தக்கூடிய ஒரு தெய்வம் உண்டானால் அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆகையினாலதான் அவர் சொல்லுகிறார், ஆமை நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் கவனித்து பார்ப்போமானால் திசை தெரியாமல் வழி தெரியாமல் ஆமேன் அநேக விதமான வழிகளிலே அவர்கள் ஆமை கடந்து போய் அவருடைய வாழ்க்கை ஆமை கெட்டு போய் அவருடைய வாழ்க்கை ஆமை மடிந்து போய் இன்றைக்கு மனிதன் ஆமேன் மரணத்தின் வழியாய் தீவிரமாய் அதிகமாய் கூட்டமாய் போய் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் காண்கிற உலகம் ஆமேன் ஆமை குருடன் குருடனுக்கு வழிகாட்டுகிறது போல அநேகர் அந்த வழியிலே நடந்து அவர்கள் பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற ஒரு திரள் கூட்டத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வேதம் சொல்லுகிறது, ஆமென், கர்த்தருடைய வழியை நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆகவே இந்த உலகத்துல அநேக வழிகள் இருக்கிறது. இன்னைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், கிருஷ்ணகிரி பட்டணம் என்று சொன்னால் அதற்கு அநேக வழிகள் இருக்கிறது. பெங்களூர்ல இருந்து ஒரு வழி இருக்கிறது, தர்மபுரியில இருந்து ஒரு வழி இருக்கிறது, ஆமேன், திருப்பத்தூர்ல இருந்து ஒரு வழி இருக்கிறது, குப்பத்திலிருந்து ஒரு வழி இருக்கிறது. ஆனாலும் எல்லாம் இது ஆமை வழிகளா இருந்தாலும், ஆனால் நம்மை உயர்த்தக்கூடிய அல்லது நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு வழி நமக்கு அவசியமாயிருக்கு. இதெல்லாம் நாம் பிரயாணப்படுகிற வழிகள். ஆனால் நம்முடைய பிரயாசத்திற்கு பலன் கொடுக்கிற வழி என்ன? நம்முடைய பிரயாசத்துக்கு பலனை பூரணமாய் அளிக்கிற வழி என்ன? அதுதான் கர்த்தருடைய வழி. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது வாசித்த முதலாவது வசனத்திலே, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்கள் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். ஆகவே இது கருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நடக்க நமக்கு முடிகிறது. ஆனால் எப்படி நடக்க வேண்டும் என்று நாம் தெரியாதிருக்கிறோம். ஆகவே நம்மால ஆமே நடப்பதற்கு நாம பிரயாசப்படுகிறோம், ஆனால் எங்கு நடந்து செல்வது என்று தெரியாது இருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் அநேக வழியாய் போகிறார்கள். வேதத்தில ரெண்டு வழிகள் சொல்லுகிறது, மரண வழி, ஜீவ வழி. ஆகவே இந்த மரண வழியிலே அநேகர் உட்பிரவேசிக்கிறார்கள். ஆனால் ஜீவ வழியிலே சிலர் மாத்திரம்தான் உட்பிரவேசிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் அவர் சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் சொன்னார். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு ஒரே ஒரு வழி என்று சொன்னால், ஒரு மெய்யான வழி என்று சொன்னால் அது இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஆகவே வழி என்று சொன்னால் ஏதோ நம்ம ரோடையோ பாதையோ அல்லது நாம் செல்லுகிற ஆமை இடத்தையோ இங்கே குறிக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இங்கே சொல்லுகிறது. அவர்தான் நமக்கு மெய்யான வழியை காண்பிக்கக்கூடியவர். அவர்தான் நமக்கு சமாதானத்தின் வழியிலே நம்மை நடத்தக்கூடியவர். அவர்தான் நம்மை ஆசீர்வாதத்தின் வழியிலே நம்மை நடத்தக்கூடியவர். கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஆகவே இன்றைக்கு நாம் படுகிற பிரயாசத்தின் பாதையிலே, நாம் செல்லுகிற வழியிலே நமக்கு நன்மை உண்டாக வேண்டுமானால், நமக்கு ஜீவன் உண்டாயிருக்க வேண்டுமானால், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வேண்டுமானால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே மெய்யான அப்பம் என்று சொல்லுகிறார். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் ஆமென் மரியாமலும் இருப்பான், ஆமென் அவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அப்பத்தில் அநேக அப்பங்கள் இருக்கிறது.
அநேக விதமான அப்பங்களை நாம் புசிக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு அப்பம்தான் நம்ம ஜீவனுக்கு நேராய் நடத்தக்கூடியது. அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற அப்பம். அப்பம் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சரீரம் நமக்கு அப்பமாய் சிலுவையிலே பிற்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த அருமையான நேரத்திலே நீங்கள் இந்த உலகத்திலே ஒரு மெய்யான வழியை காண வேண்டுமா? நீங்கள் ஆமை உங்கள் ஜீவனுக்கு ஏற்ற ஒரு ஆமை அப்பத்தை நீங்கள் புசிக்க வேண்டுமா? உங்கள் ஜீவன் பரிபூர்ணப்படும்படியான ஒரு அப்பத்தை நீங்கள் புசிக்க வேண்டுமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவாகிய அந்த ஜீவ வழியில நீங்கள் நடப்பதற்கு நீங்கள் பிரயாசப்படுவீர்களானால், நடப்பதற்கு நீங்கள் உங்கள் வழிகளை ஆமை உங்கள் செவிகளை ஆமை திருப்புவீர்கள் ஆனால், அவர் உங்களுக்கு சொல்லுகிற வழியிலே நீங்கள் நடப்பீர்கள் ஆனால் நீங்கள் பூரண ஜீவனை அடைய முடியும். ஒரு வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் வழியிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு அவைகளிலே நடவுங்கள். ஆகவே நாம் வழிகளிலே நின்று கவனித்து நாம் போவோமானால் நாம் ஜீவிக்க ஆமை தடைகளை நாம் மேற்கொள்ள முடியும். இன்னைக்கு பாருங்க, ஒரு பெரிய ஆமை பட்டணத்திலே நாலு பகுதியிலே செல்லுகிற அந்த பாதையிலே நாம் நேரடியாய் போய்விட முடியாது. போகும்போது முன்னும் பின்னும் இடதும் வலதும் நாம் பார்த்து செல்ல வேண்டும். அந்த நான்கு வழியிலே நாம் செல்லுகிற பாதையை கவனமாய் செல்லும் போதுதான் நாம் அந்த வழியிலே கடந்து போக முடியும். இல்லாவிட்டால் அந்த நான்கு பாதை இருக்கிற இடத்திலே கிழக்கோ அல்லது வலதோ இடதோ நாம் பார்க்காமல் கவனிக்காமல் நாம் செல்வோமானால் நாம் செல்ல வேண்டிய அந்த பாதையிலே தொடர்ந்து செல்ல முடியாதபடிக்கு ஆமை தடைகள் வரும், ஆபத்துகள் வரும். ஆகவே பலவிதமான ஆமை ஆபத்துகள் அந்த இடத்துல நேரிடுவதற்கு வழி உண்டு. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று சொல்கிறார். ஆகவே ஆண்டவருக்கு கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால், கடவுள் நம்மை பிரியமான வழியிலே நம்மை நடத்த வேண்டுமானால் நாம் தேவன் காட்டுகிற அந்த வழியிலே நடக்க வேண்டும். ஆகவே இந்த உலகத்திலே தேவன் நமக்காக ஒரு வழியை அவர் காண்பித்திருக்கிறார். அந்த வழியாய் இயேசு கிறிஸ்து நமக்கு அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து காண்பிக்கிற வழியிலே நாம் செல்வோமானால், இயேசு கிறிஸ்து நடத்துகிற வழியிலே நாம் செல்வோமானால் அந்த வழி நமக்கு சமாதானம் உள்ளதா இருக்கும். அது ஆமை மேன்மை உள்ளதா இருக்கும். அது ஆசீர்வாதம் உள்ளதா இருக்கும். இன்னைக்கு அநேகர் மேன்மைக்கும் ஆசீர்வாதத்திற்கும் சமாதானத்துக்கு ஏங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவேதான் சங்கீதக்காரனாய் தாவீது சொல்லுகிறார், ஆமா, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன்.
யார் நம்முடைய தேவன்? நம்மை சரியாய், நம்மை நேராய், நம்மை உயர்வாய், நம்மை மேன்மையாய், நம்மை மகிமையாய் நடத்தக்கூடிய ஒரு தேவன் தான். ஆமென், நல்ல தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த உலகத்திலே மரணம் என்பது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். மரணத்தை எல்லாரும் சந்திக்க வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அந்த மரணத்துக்கு முன்னாடி தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை, நன்மைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் அனுபவிப்பதற்காக, நாம் ஆமே அறிந்து கொள்வதற்காக, நாம் பெற்றுக்கொள்வதற்காக, நாம் ஆமே அதை அடைந்து கொள்வதற்காக அநேக நன்மைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே தேவன் படைத்தவைகள் எல்லாவற்றையும் இந்த பூமியிலே அவர் நல்லதென்று கண்டு அவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நன்மையை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்று அனுபவிக்க வேண்டுமானால் இந்த தேவனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஆமை, கர்த்தரை அறிகிற அறிவே அறிவு என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்திலே அநேக அறிவு ஆமை இருக்கிறது. அநேக அறிவின் பாதைகள் இருக்கின்றன. நாம் அறியக்கூடிய அநேக வழிகள் இருக்கின்றன. ஆனாலும் ஒரு மனிதன் மெய்யாய் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு வழி அது இயேசு கிறிஸ்துடைய வழி. அது இயேசு கிறிஸ்துடைய வழி. ஆகவே மேன்மையாய் இருப்பதற்கு, நன்மையாய் இருப்பதற்கு, உயர்வாய் இருப்பதற்கு, சுகமாய் வாழ்வதற்கு, ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு என்று வழிகள் அநேக இருக்கின்றன. ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் ஒரே வழி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். இந்த உலகத்தில் அவர் ஒருவர் தான் நம்மை செமையான வழியிலே நடத்த முடியும், நேரான வழியிலே நடத்த முடியும், நம்மை ஆமென் உண்மையான வழியிலே நடத்த முடியும், நமக்கு ஜீவனை கொடுக்கிற வழியிலே நடத்த முடியும். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களோடு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என் வழியாய் ஒருவன் நடந்து வருவானானால் அவன் ஜீவனை கண்டடைவான் என்று சொல்லியிருக்கிறார். அவன் நன்மையை கண்டடைவான் என்று சொல்லியிருக்கிறார். அவன் ஆசீர்வாதத்தை கண்டடைவான் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். ஆகவே அந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயங்களில உங்க சொந்த இரட்சகராக, உங்களுடைய குல தெய்வமாக ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்கள் வழிகள் எப்படிப்பட்ட வழிகளா இருந்தாலும் சரி, அதை சீர்படுத்தி, அதை சிறப்படுத்தி, உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தீர்வை உண்டாக்கி உங்க வாழ்க்கைக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை, உங்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய நன்மையை, உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய சமாதானத்தை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இந்த உலகத்துல பெற்று சுகமுடன் வாழ அவர் உங்களுக்கு கிருபை செய்வார். ஆகவே இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஐயோ, என்னை நடத்துவதற்கு ஒருவரும் இல்லை என்று கவலைப்படாதிருங்கள். உங்களை நடத்துவதற்கு வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன் போக்கையும் உன் வரத்தையும் எதிர்கொண்டு கொண்டு என்றென்றைக்கும் காப்பேன் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய போக்கையும் வரத்தையும் காக்கிற தேவன், நம்முடைய எல்லாவற்றையும் காத்து நம்மை ஆமை ரட்சிக்கிற தேவன், நம்மை தீமைக்கு விலக்கி நம்மை காக்கிற தேவன், நன்மைக்கு நேராய் நம்மை வழிநடத்துகிற தேவன், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா நம்முடைய தேவன். ஆகவே இவரே நம்முடைய இரட்சகராக, மீட்பராக, நம்முடைய துணையாளராக, நம்முடைய ஆமை துணையாய் நிற்கிற கர்த்தராக நாம் வைத்துக் கொள்வோமானால் அவர் நமக்கு கேடகமாய், அவர் நமக்கு பலனாய், அவர் நமக்கு கோட்டையாயிருந்து நம்மை வழி நடத்துவார். ஆகவே இந்த தேவனிடத்துல உங்கள் வாழ்வை ஒப்புக் கொடுங்கள். அவரே உங்களுக்கு நம்பிக்கையும் ஜீவனுமாய் இருப்பாராக. நான் இந்த வார்த்தையை முடிக்கிறேன். ஆண்டவராய கர்த்தாவே, இந்த அப்பா யூடியூப் மூலமாக இந்த செய்தியை கேட்க போகிற பிள்ளைகளுக்காக கர்த்தரோட வாழ்க்கையில பயத்தை போக்கி, ஆண்டவருடைய கலக்கத்தை போக்கி, அவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான திகிலையும் போக்கி அவர்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுப்பீராக. அவருடைய வாழ்க்கை ஜீவன் உள்ள ஒரு வாழ்க்கையா இருக்க, அவள் ஜீவனுக்கு நேராய் நடத்தப்பட, ஜீ நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள இந்த ஆண்டவரே வார்த்தையின் மூலமாய் அவளுக்கு கிருபை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். அடிமை தாழ்த்துமுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஜெபத்தை கேட்டக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.